அதே மாதிரியான உணர்வுகளை வைத்து
அப்படித்தாங்க பண்ணுவோம். நாங்க அடிபட்டிருக்கோம், மிதிபட்டிருக்கோம், காயத்துல நிக்கிறோம். நாங்க கதறி எல்லாமே என்ன செய்ய முடியுங்கிறீங்க நீங்க? உணர்வு பூர்வமா பேசுறீங்க, உணர்வு பூர்வமா பேசுறீங்கன்னு. உணர்வு உணர்ச்சி இல்லாம தாங்க என் இனத்தை சாக கொடுத்துட்டு எங்க அக்கா தங்கச்சி கற்பழிக்கும் போது கைகட்டி நின்று வேடிக்கை பாக்குறீங்க. உங்க ஊடகத்துல அந்த காட்சிகளை எடுத்து போட துணிவு இருக்கா? என்கிட்ட இருக்கு 2000 படம். ஒரு படத்தை நீங்க போட்டுருவீங்களா? நீங்க என்கிட்ட கேக்குறீங்க? படத்தை பார்க்கவே முடியாம அணைச்சு வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கிறோம் நாங்க. நீங்க என்ன உணர்வு பூர்வமா பேசுறீங்க, உணர்ச்சி வசப்படுறீங்க. இறந்த பிணத்தை உயிரற்ற உடலை புணர்ந்து இருக்கிறான் சிங்களாக பார்த்துட்டு எங்களை இருக்க சொல்றீங்களா? எப்படி கோபப்படாம இருக்க சொல்றீங்க? எப்படி உணர்ச்சி வசப்படாம இருக்க சொல்றீங்க? இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது? 1,70,000 மரணம், ஒரு மரணம் ரெண்டு மரணம் இல்ல, ஓராண்டுக்குள்ள அத்தனை தடை செய்யப்பட்ட ஆயுதத்தையும் பயன்படுத்தி கொத்து கொத்தா நிர்வாணப்படுத்தி 300 மீட்டருக்கு முடையில அங்கிருந்து வரும்போது சோதனைங்கிற பேரை நிர்வாணப்படுத்தி திறந்த மார்பகத்தை திருகி என்ன குண்டான்னு வெடிக்குமான்னு கேட்கறது. அப்பாவுக்கு முன்னாடி மகளை நிர்வாணமா நிறுத்துறது, அம்மாவுக்கு முன்னாடி மகனை நிர்வாணமா நிறுத்துறது. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த காட்சியை பார்த்துட்டு நீ உணர்வு பூர்வமா உணர்ச்சி வசப்படாத, கோபப்படாத, நான் சடமா பிணமா என்ன பேசிக்கிறீங்க? இதையே பேசி பேசி தானே நீ இனத்தை ஊனமாக்கிட்டே ஊமையாக்கிட்டீங்க. கோபப்படுறீங்கடா, உணர்ச்சி வசப்படுறீங்கடா, கத்துறீங்கடான்ட்டு. இதை 15 வருஷத்துக்கு முன்னாடி கத்திருந்தா என் இனம் விடுதலை அடைஞ்சிருக்குங்க. அறிவுபூர்வமா சிந்தனை நான் அறிக்கையும் கடிதம்மா என்ன சொல்றீங்க? கட்டுரை, கவியரங்கம், கருத்தரங்களை கூடி இந்த பிரச்சனையை நாம் இப்படி அணுகணும்னு பேசி இப்படி பேசுறதா? ராணுவத்தை வந்து ஒரு அறிவுபூர்வமா எப்படி அணுகுவீங்க?
அதே மாதிரியான உணர்வுகளை வைத்து.
அப்படித்தாங்க பண்ணுவோம். நாங்க அடிபட்டிருக்கோம், மிதிபட்டிருக்கோம், காயத்துல நிக்கிறோம். நாங்க கதறி எல்லாமே என்ன செய்ய முடியுங்கிறீங்க நீங்க? உணர்வு பூர்வமா பேசுறீங்க, உணர்வு பூர்வமா பேசுறீங்கன்னு. உணர்வு உணர்ச்சி இல்லாம தாங்க என் இனத்தை சாக கொடுத்துட்டு எங்க அக்கா தங்கச்சி கற்பழிக்கும் போது கைகட்டி நின்று வேடிக்கை பாக்குறீங்க. உங்க ஊடகத்துல அந்த காட்சிகளை எடுத்து போட துணிவு இருக்கா? என்கிட்ட இருக்கு 2000 படம். ஒரு படத்தை நீங்க போட்டுருவீங்களா? நீங்க என்கிட்ட கேக்குறீங்க? படத்தை பார்க்கவே முடியாம அணைச்சு வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கிறோம் நாங்க. நீங்க என்ன உணர்வு பூர்வமா பேசுறீங்க, உணர்ச்சி வசப்படுறீங்க. இறந்த பிணத்தை உயிரற்ற உடலை புணர்ந்து இருக்கிறான் சிங்களாக பார்த்துட்டு எங்களை இருக்க சொல்றீங்களா? எப்படி கோபப்படாம இருக்க சொல்றீங்க? எப்படி உணர்ச்சி வசப்படாம இருக்க சொல்றீங்க? இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது? 1,70,000 மரணம், ஒரு மரணம் ரெண்டு மரணம் இல்ல, ஓராண்டுக்குள்ள அத்தனை தடை செய்யப்பட்ட ஆயுதத்தையும் பயன்படுத்தி கொத்து கொத்தா நிர்வாணப்படுத்தி 300 மீட்டருக்கு முடையில அங்கிருந்து வரும்போது சோதனைங்கிற பேரை நிர்வாணப்படுத்தி திறந்த மார்பகத்தை திருகி என்ன குண்டான்னு வெடிக்குமான்னு கேட்கறது. அப்பாவுக்கு முன்னாடி மகளை நிர்வாணமா நிறுத்துறது, அம்மாவுக்கு முன்னாடி மகனை நிர்வாணமா நிறுத்துறது. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த காட்சியை பார்த்துட்டு நீ உணர்வு பூர்வமா உணர்ச்சி வசப்படாத, கோபப்படாத, நான் சடமா பிணமா என்ன பேசிக்கிறீங்க? இதையே பேசி பேசி தானே நீ இனத்தை ஊனமாக்கிட்டே ஊமையாக்கிட்டீங்க. கோபப்படுறீங்கடா, உணர்ச்சி வசப்படுறீங்கடா, கத்துறீங்கடான்ட்டு. இதை 15 வருஷத்துக்கு முன்னாடி கத்திருந்தா என் இனம் விடுதலை அடைஞ்சிருக்குங்க. அறிவுபூர்வமா சிந்தனை நான் அறிக்கையும் கடிதம்மா என்ன சொல்றீங்க? கட்டுரை, கவியரங்கம், கருத்தரங்களை கூடி இந்த பிரச்சனையை நாம் இப்படி